இத்தாலியன் தான் பேசுகின்ற மொழியை காதலோடு ஒப்பிட்டு காதல் மொழி என்று கூறுவார். பிரெஞ்சுக்காரர் தான் பேசுகின்ற மொழியை உலகிலேயே பழமையான மொழி என்று கூறுவார். ஆனால் தமிழன் மட்டும்தாங்க தான் பேசுகின்ற மொழியை கூட தன் தாயோடு ஒப்பிட்டு என் உயிரில் கலந்த என்னுடைய தாய்மொழி என்று கூறுவார். அப்படிப்பட்ட தாய்மொழிக்கு முதல் வணக்கத்தை கூறி இந்த வேளையிலே ஆதித்யா டிவியில் எங்களுடைய பட்டிமன்றத்தை கண்டு ரசித்துக் கொண்டிருக்கும் மக்களுக்கும் இரண்டாவது வணக்கத்தை கூறி என்னோட பேச்சை தொடங்கலாம் அப்படின்ட்டு இருக்குங்க.
ம்,
இன்னைக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிற தலைப்பு நடுவர் அவர்களே, நம் வாழ்க்கைக்கு விஞ்ஞான வளர்ச்சி நன்மையா இல்லை தீமையா அப்படிங்கிற ஒரு அற்புதமான கேள்வி கேட்டிருக்காங்க.
பார்த்துக்கம்மா ஒரு தடவை. ம்
யோசிச்சு பார்த்தேங்க, வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன தெரியுமாங்க?
ம்
எனக்கு எதுவுமே தேவையில்லை, இந்த விஞ்ஞானம் என்னுடைய வாழ்க்கையை கெடுத்துக்கிட்டு இருக்கே அப்படின்னு அவன் சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கிறப்போ, அந்த செயற்கை துரத்தி விடுறப்போ எங்களோட இயற்கை ஏன் அழுவுற வா அப்படின்னு வாங்கிற முதல் எழுத்தோட ஆரம்பிக்குங்க. கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லும்போது வாழ் அப்படிங்கிற இரண்டாவது எழுத்தோட வரும். என்ன பண்றதுனே தெரியலன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது இயற்கையில இக்கு இருக்கேன்னு சொல்லி நான் கை கொடுக்குறேன்னு சொல்ற போதுதான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில வாகை சூட முடியும் அப்படின்னு யோசனா அந்த விஞ்ஞான வளர்ச்சி எங்கெங்க நன்மையில போய்கிட்டு இருக்கு. எங்களுடைய நல்லதெல்லாம் எங்க தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்ததெல்லாம் இந்த விஞ்ஞான வளர்ச்சி சீரழிச்சிட்டு தானே நடுவர் அவர்களே இருக்கு. உண்மையாலுமே அந்த காலத்துல எல்லாம் பிரபலமானவங்க யாருங்க? காந்திஜி, நேருஜி, நேதாஜின்னு பிரபலமாக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒருத்தர் இருக்காரு, அவர் பிரபலமா இருக்காரா ப்ராப்ளமா இருக்காரான்னு எனக்கு தெரியல நடுவர் அவர்களே. உண்மையாலுமே வேற ஒருத்தரை சொல்லலைங்க. இன்னைக்கெல்லாம் பப்ஜின்னு ஒண்ணு விளையாடுறாங்க. யோசிச்சு பாருங்களேன், என்னடான்னு கேட்கிறேன், என்னடா தம்பி இது பப்ஜிங்கிறேன். அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா, நம்மளை காக்கிற ஆயுதம், யாராவது ஒருத்தன் எதிர்த்து போரிட்டானா அவனை சுற்றலாம் அப்படிங்கிறான். அங்க எல்லை நின்று பல பேர் சுட்டுட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இவனுக்கு கவலை இல்லை. யாருன்னே தெரியாத ஒருத்தன் செல்போன்ல சுடுறானேன்னு கவலைப்பட்டு இருக்கான்னா இந்த விஞ்ஞான வளர்ச்சி நன்மையா அப்படின்னு நீங்க யோசிச்சு பார்க்கணும் நடுவர் அவர்களே. ஒன்றும் இல்லைங்க, நான் அழகா இருக்கேன் நான் நடுவர் அவர்களே.
ஓ, இப்போ ரொம்ப இது முக்கியமாம்மா அந்த நேரத்தில். அதைத்தான் நான் சொன்னேம்மா, 4 மணி நேரம் திட்டினதுக்கு இந்த ரிசல்ட்டு தாம்மா.
ஏங்க
நீங்கள் அழகுன்னு சொல்கிறவங்கள்ட்ட இந்த கேள்வி மட்டும் கேளுங்க. ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி அடித்து உச்சந்தலை ஊற்றி விடுங்க, பூரா கரைஞ்சிட்டு போயிடும்.
எக்ஸ்கியூஸ் மீ,
அந்த பிள்ளைக்கு அடையாளம் தெரியும், ஐயோ நானா இது அப்படின்னு அதிர்ச்சி ஆயிரும். ம்,
ஏங்க ஆதார் கார்டுல கூட அம்சமா இருக்க பொண்ணுன்னா அது இந்த சுபமணி மாலா மட்டும்தான் நடுவர் அவர்களே. அப்படிப்பட்ட அழகான பொண்ணு.
நான் உங்களை மட்டும் இல்லை எல்லா பெண்களுமே கேட்குறேன். கல்யாணம் நிச்சயம் பண்ணுறப்ப எல்லாரும் பொண்ணோட போட்டோ அனுப்புறீங்களே, நல்ல சவாலாக சொல்கிறேன், யாராவது ஒரு தைரியமாக ஒரு பொண்ணு நீங்கள் பொண்ணு காட்டுறப்ப மாப்பிள்ளைக்கு உங்கள் ஆதார் கார்டு ரேஷன் கார்டு போட்டோ அனுப்புங்க, ஜென்மத்துக்கும் கல்யாணம் ஆகாது.
அதை சொல்ல வராங்க.
உண்மையாலுமே நடுவர்களே, நான் எப்படிப்பட்ட அழகான பொண்ணு தெரியுமாங்க?
ம்
அன்னைக்கு ஃபேஸ்புக்ல என்னோட போட்டோவை போடுறாங்க. ஒருத்தன் கமெண்ட் பண்றான், ரோட்ல இருக்குது தண்ணி, நின்னுக்கிட்டு இருக்கிறது அழகான கண்ணி அப்படின்னா சந்தோஷப்படுறான். இன்னொருத்தன் கமெண்ட் பண்றான், நல்லா உத்து பாரு மாப்பிள்ள, அது கருப்பு பண்ணிங்கிறான்.
ம்
ஏங்க, கல்யாண வீட்டுக்குள்ள போறதுன்னா கல்யாண வீடு எப்படிங்க இருக்கும்? வாசல்ல பொண்ணு வீட்டுக்காரங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களும் நின்னுக்கிட்டு வாங்க வாங்க வாங்கன்னு வாய் நிறைய கூப்பிடுவாங்க. போறதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இன்னைக்கு யாருன்னே தெரியாது, ரெண்டு பசங்க நின்னுட்டு வாங்க வாங்கன்னு கூப்பிடுறான். அவன் பொண்ணு வீட்டுக்காரங்களையும் கூப்பிடுறான், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் கூப்பிடுறான், செருப்பு திருடுற வந்தவனையும் கூப்பிடுறான், யாருன்னே தெரியாதவனையும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கானே.
ம்
இந்த விஞ்ஞான வளர்ச்சி நன்மையில போகுதாங்க. யோசிச்சு பார்த்தா தெரியும் நடுவர் அவர்களே. அன்னைக்கெல்லாம் நான் ஒரு கல்யாண வீட்டுக்குள்ள போறேன், ஒரு நல்ல ஒரு பெரிய மிஷினுங்க.
எப்போ தாம்பா உங்கள் வீட்டுக்குள்ளே போவ? நான் பார்த்தது கல்யாண வீட்டுக்குள்ளே போகிற, அங்கே போகிற, இதை செருப்பு தூக்குற.
எங்க யோசிச்சு பாருங்க நடுவர்களே, பொண்ணு வீட்டுக்காரங்களும் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களையும் பன்னீர் தெளிச்சு கூப்பிட்டது அந்த காலம். இன்னைக்கு யாருனே தெரியாத ஒரு மிஷின் வந்து பன்னீர் தெளிக்குதுன்னா இந்த விஞ்ஞான வளர்ச்சி நன்மையில போய்கிட்டு இருக்குதான்னு நீங்க யோசிச்சு பார்க்கணுங்க.
அழகான விஷயம் பார்த்தீங்களா? தாம்பழத்தில் தேங்காய் வளவை வச்சு வெத்தலை வாக்கு வச்சு மொய்ப்பணம் வச்சு வாங்க மாப்பிள்ள குடும்பத்தோடன்னு கூப்பிட்டது மாதிரி பார்த்தீங்களா? ஒரு பொம்மை கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. அந்த பொம்மையை ஒரு மனுஷன் நினச்சி இவன் 10 நிமிஷம் பேசியிருக்கான் பக்கத்தில். நல்லா இருக்கல, எந்த ஒரு மணியே அப்படின்னு இருக்கான். ஒய்ப்பு அங்கிட்டு கொஞ்சம் நகண்டு போன பின்னாடி பொம்மைக்கிட்ட போய் உன் ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு இருக்கான். பொம்மைக்கிட்ட ஃபோன் நம்பர் பார்த்தீங்களா? இது வேடிக்கையாக சொன்னால் கூட ரொம்ப ஆழமான விஷயம். அடுத்த தலைமுறைக்கு இது இல்லாமல் போயிடும். ஆ
உண்மையாலுமேங்க இந்த உலகத்திலே ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் செல்போன் கிடையாது. அது யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
சொல்லுங்க, யாரு?
கடவுள்கிட்ட மட்டும்தாங்க செல்போன் இல்லை. கடவுள்கிட்ட மட்டும் செல்போன் இருந்ததுன்னு வச்சுக்கேன், நம்ம பையன் மெசேஜ் பண்ணியிருப்பான். அதுவும் தமிழ்நாட்டுக்கார பொண்ணுங்களா இருந்தா மிஸ் கால் விட்டே டார்ச்சர் பண்ணிருக்குங்க நடுவர்களே. யோசிச்சு பார்க்கணுமா இல்லையா
கோபத்தில் திட்டினா கூட கோபப்பட மாட்டேங்கிறாப்பா. ஏய் ஏண்டா அக்ரூவம் பண்ணுற, இதெல்லாம் செத்தா நரகம் தாண்டா போவ. பரவாயில்ல அங்கே போர்ச்சி இருக்கா, எப்படி நெட்டு வச்சு ஒய்ஃபை கனெக்ட்லாம் இருக்கான்றா. செத்தாலும் பரவாயில்ல அங்கே கனெக்ஷன் வேணும்.
நடுவர்களே? மொபைல்ல ஆன்டி வைரஸ் பண்ற அலப்புறைய கூட எங்க ஆம்பளை பசங்க நாங்க தாங்கிக்கோங்க.
ஆ
ஆனா இந்த வயசான ஆன்ட்டிங்க வைரல் ஆகிறதுக்காக பண்ற பிரச்சனை இருக்கே, ஐயோ எங்க அக்காவுக்கெல்லாம் கேப்பக்களி செய்ய தெரியுதோ இல்லையோ, மியூசிக்கலி செய்ய தெரியுது நடுவர்களே.
ஆ
அன்னைக்கு ஒரு நாள் பாக்குறேன், எங்க அக்கா வலிப்புல துடிச்சுக்கிட்டு இருக்கா. பாவா அக்கா வலிப்புல துடிச்சுக்கிட்டு இருக்கா பாவா அப்படிங்கிறேன். அவ டிக்டாக்ல நடிச்சுக்கிட்டு இருக்கா பக்கி கம்முன்னு ரெடிங்கிறாரு. யோசிச்சு பாருங்க நடுவர்களே, இந்த விஞ்ஞான வளர்ச்சி எங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சுக்கிட்டு தாங்க இருக்கு. இன்னைக்கெல்லாம் யோசிச்சு பார்த்தா தெரியும், அவன் இன்னைக்கு நூடுல்ஸ் சாப்பிட்டு நொந்து போயிருக்கான், பீஸா சாப்பிட்டு பீஸ் பீஸா போய்கிட்டு இருக்கான். அமெரிக்காவில இன்னைக்கு குழந்தைங்களை பாத்துக்கிறதுக்கெல்லாம் தாத்தா பாட்டி தேவையில்லைங்க. ரோபோ ஒண்ணு கண்டுபிடிச்சிருக்கான். அந்த ரோபோ என்ன தெரியுமா நடுவர்களே பண்ணும்? அப்பா அம்மாவை தவிர யார் தூக்குனாலும் அந்த ரோபோ அவங்கள கையை வெட்டிருங்க. முக்கியமான குறிப்பு, அவங்க அப்பா அம்மாவே இருந்தா கூட அவங்க அப்பா அம்மா அந்த ரோபோவை சுவிட்சை ஆஃப் பண்ணிட்டு தூக்குனாதான் அந்த ரோபோ கம்முன்னு இருக்கும், இல்லைன்னா அந்த ரோபோ கையை வெட்டிரும்னு ஒரு ரோபோவை கண்டுபிடிச்சாங்கங்க. அந்த அமெரிக்கால வச்சிருக்கிறப்போ ஒரு நாள் ஒரு குழந்தை ஓன்னு கத்தி அழுதுகிட்டு இருக்கு. தாயோட மனசு எப்படிப்பட்டதுங்க? குழந்தை அழுவுதுன்னா ஓடி போய் தூக்குறவதான் அம்மா. ஐயோ குழந்தை அழுவுதேங்கிற பதட்டத்துல அந்த ரோபோவோட சுவிட்சை ஆஃப் பண்ணாமே அந்த அம்மா ஓடி போய் தூக்கியிருக்காங்க. பெத்த தாயின்னு கூட பார்க்காம அந்த ரோபோ அந்த அம்மாவையே கொன்றிருக்கு அப்படின்னா யோசிச்சு பார்க்கணுங்க. இவங்களுடைய விஞ்ஞான வளர்ச்சி நன்மையா அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கணும். விஞ்ஞான வளர்ச்சி சீர்படுத்தலைங்க, சீரழிச்சுக்கிட்டு தான் மனுஷனுடைய வாழ்க்கை இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்தமைக்கும் என்னுடைய வாய்மொழி கேட்டமைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
என்னென்ன சொன்னாங்க பாருங்க. புதுசாக ஒரு கண்டுபிடிப்பு வர்றப்ப பட்டுக்கோட்டையார் பாடினார் அரசியலங்குமாரி படத்தில், ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. அந்த விஞ்ஞானம் வளரும் போது நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சி இருந்தா தான். இப்போ செல்போன்னு ஒரு சின்ன ஒரு குட்டியூண்டு பிசாசு, இது வந்த பின்னாடி என்ன போச்சு? டார்ச் லைட்டு போச்சு, இதில் அடிச்சுக்கலாம். காலண்டரு போச்சு, வேற என்ன போச்சு? ரேடியா போச்சு, டிவி போச்சு, மானம் போச்சு, மரியாதை போச்சு, அவமானமாக போச்சு. ரெண்டு அணித்தலைவர்களும் அட்டகாசமாக அவங்க கொடுக்கப்பட்ட நேரத்துக்குள்ளே பிரமாதப்படுத்தியிருக்காங்க. இப்போ அடுத்த கட்டம் விஞ்ஞான வளர்ச்சி நம்மளுக்கு நன்மை தான். நினச்ச நேரத்தில் ஒரு இடத்துக்கு போகிறோம், நல்ல முறை நடந்திருக்கா? கிடையாது. நினச்ச நேரத்தில் 12 மணி நேரம் ஆகும். நான் வந்து இந்த அசத்தப்ப நிகழ்ச்சிக்கு வரும்போது மதுரையில் ஏறினா 12-13 மணி நேரம் ஆகும். வெள்ளை சட்டை போட்டு இறங்குவேன். சென்னையில் இறங்கும்போது பச்சை கலர் சட்டையாக இருக்கும். அப்படின்னு வலிச்சேன்னா அரை இன்ச்சுக்கு வரும் தூசி. எங்கேயோ ஒரு பாத யாத்திரை போன மாதிரி, எங்கேயோ ஒரு நாட்டுக்கு போன மாதிரி இருக்கும். ஆனால் நினச்சி 3.5 மணி நேரம் 4.5 மணி நேரத்தில் போய் இறங்குறோம். இதுதாங்க நம்மளுக்கு வேணும். விஞ்ஞானம் என்பது வளர்ச்சி தான் என்று சொல்லி நெல்லை சுப்பையா அவர்களுக்கு பெரிய ஒரு உற்சாகமான கரகோஷம் கொடுங்க. வரும்.